Hello friends, welcome back to RPJP vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ராகி பக்கோடா தான் பார்க்க போகிறோம். ராகி கூட முருங்கைக்கீரை எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கேன். இது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட, ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். நம்ம வந்து சாப்பாட்டுக்கு கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் சாப் பண்ணி சேர்த்துருக்கேன், நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கல் உப்பு சேர்க்குறதா இருந்தால் நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் வந்து ட்ரையாகவே வந்து கலக்கி விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்றோட ஒன்று படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி தெளித்து தெளித்து தான் வந்து இதில் சேர்க்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா பக்கோடா பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும்போதே நான் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை வந்து அடுப்பில் காய வச்சிட்டேன். எல்லாம் இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பதத்துக்கு வந்ததும் ஒவ்வொன்றா வந்து கிள்ளி போட்டுக்கலாம். காய வச்ச எண்ணெயில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிள்ளி கிள்ளி விட்டால் பக்கோடா மாதிரி வந்துடும். எண்ணெய் அளவுக்கு வந்து நான் கிள்ளி கிள்ளி போட்டுக்கிறேன். கிள்ளி போட்டுட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் மட்டும் நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பக்கோடா பதத்துக்கு எல்லாத்தையும் வந்து கிள்ளி கிள்ளி போட்டுடுறேன். போட்டுட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு வெந்திருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெந்ததும் எல்லாத்தையும் கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் உள்ளே போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது அதோட கிறிஸ்பினஸ் ரொம்ப நேரத்துக்கு வந்து இருக்கும். நீங்கள் எந்த டிஷ் செய்கிறதா இருந்தாலும் சரி, கிறிஸ்பியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து பாதி அளவுக்கு வெந்ததும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப உள்ளே சேர்த்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெந்ததும் கலர் சேஞ்ச் ஆனதும் நான் வந்து ஃபுல்லாக வந்து இதை எடுத்து நான் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா திரும்ப அடுத்த பேட்ச் போட்டுக்கிறேன். எப்பவும் வந்து ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கு வந்து சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். முருங்கைக்கீரையை வந்து பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அதோட கசப்புத்தன்மை இருக்கும். இதில் சேர்த்து செய்யும்போது கண்டிப்பாக வந்து அதோட கசப்புத்தன்மை இருக்காது. முருங்கைக்கீரையும் ராகி மாவும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.